சாலக்கிராமம் மட்டும் மெயின் எடுத்துருங்க. அதுதான் இங்க வந்து மெயின் சாமிங்க.
ம். அதான் அதான்.
அவருடைய சக்தி தான் என்னுடைய வளர்ச்சி அடைஞ்சதுக்கு காரணம்.
இரு அண்ணா சரிங்க. இப்போ இந்த இந்த கோயிலோட சிறப்பு மட்டும் சொல்லுங்கள்.
கோயில் சிறப்பு வந்து ஒரு குல தெய்வம்ங்க.
சரிங்க.
ஒரு ஐம்பது குடித்தனம் இருக்கிறாங்க.
சரிங்க.
அதுல வந்து காலை மூணு வேளை பூஜை நடக்குதுங்க.
சரி.
காலையில வந்து அவுல் வச்சு பூஜைங்க, அப்புறம் பால் பூஜை, அப்புறம் மத்தியானம் வந்து பொங்கல் பூஜைங்க, சாயந்தரம் வந்து கல்கண்டு வச்சு மூணு நேர கால பூஜை வழிபாடு செய்யறாங்க.
சரிங்க. ஓ! சரிங்க, சரிங்க.
விசேஷ பூஜைகள் அன்றன்ற நம்மாழ்வார், பெரியாழ்வார், சக்கரத்தாழ்வார், நம்ம அகஸ்திய மாமுனிவர், ஆஞ்சநேயர், அனைத்து தெய்வங்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அவர்களுக்கு சிறப்பு அபிஷேக வழிபாடு பூஜைகள் செய்யப்படுறோங்க.
சரி. இப்போ ஏகாதசி அந்த
ஏகாதசிக்கு நம்ம சொர்க்க பதம வாசல் இரவு வியாழக்கிழமை இரவு தூக்கம் கெட்டு முழிச்சு காலையில் அதிகாலை நாலு மணிக்கு உற்சவருக்கு திருமஞ்சன அபிஷேக வழிபாடு செய்யறோங்க.
ம். ம். சரி. நித்திய பூஜை இருக்குங்களா?
அப்புறம் அன் என்னங்க
நித்திய பூஜை டெய்லி?
அதான் மூணு மூணு நேரம்
நித்திய பூஜை டெய்லி மூணு நேர
டெய்லி.
மூணு நேரம்
பூஜை, நித்திய பூஜை நே மூணு நேரம் தவறாமல் நடந்துகிட்டு இருக்குதுங்க.
சரிங்க, சரி. இந்த கோயில் வந்து எவ்வளோ வருஷமா இருக்குங்க இந்த இடத்துல?
கோயில் வந்து கொள்ள காலமா இருக்குதுங்க. சிறப்பு வந்து அந்த சால கிராமம் வந்து ஒரு பொட்டியில வச்சு பூட்டிட்டாங்க, வெளியில வச்சு பூட்டி. அது குழந்தைகள் அடிச்சு கல்லாடம் விளையாண்டுட்டாங்க.
சரிங்க. ஓ!
அதை பணிக்கர்கிட்ட போய் அதை
ஓ!
கண்டுபிடிச்சோம்.
இந்த மாதிரி இதை இதை எடுத்து கும்பிடுங்க, நீங்க வளர்ச்சி அடைஞ்சுன்னு சொல்லி அவங்க எடுத்து கும்பிடம் காட்டி எல்லாருமே நல்ல முறையா வளர்ச்சி அடைஞ்சு நம்ம என்ன நினைக்கிறோமோ கோரிக்கை நிறைவேற்றின பிறகு வந்து அதை சேவை செஞ்சா சரின்னு இவருக்கு இங்க உத்தரவுங்க.
சரி.
அப்புறம் கல்யாண பரிகார கோயில், ஏதாவது ஒரு கல்யாணம் நடக்கலைனாலும் குழந்தை பாக்கியம் இல்லை, நீங்க வந்து ஒரு ஜெராக்ஸ் காப்பி எடுத்து வச்சு நெஞ்சில பாரத்தை ஏற்றி விட்டுட்டு அவர் ஒரு செஞ்சு உங்களுக்கு ஒரு ஒன்பது வாரத்தில இல்லை ஒன்பது மாதங்கள்ல காரியம் இடையூறு இருந்தால் நீக்கி கொடுத்து உங்களுக்கு காரியம் செய்வாருங்க.
சரி. ம்.
அப்புறம் இந்த பெரம்பு இருக்குது பாத்தீங்களா, இந்த பெரம்பு வந்து நம்ம இவர் லட்சுமி நாராயணனுடைய பெரம்பு.
சரிங்க.
ஏதாவது தலைவலியோ காய்ச்சல் பின்னொன்னு உடம்பு வலி சுருக்கல் இருந்தா இதை நம்ம மேல மூணு சைடு நீவுங்க.
ம்.
நீவுனா இதுக்கு ஒரு பரிகாரம் ஓரளவுக்கு நல்லா இருங்க.
ஓ! ஓ!
ஒரு பயந்திருந்தாலும் கூட இது விலைக்கு கொடுக்குங்க.
ம்.
அப்படி ஒரு இதுக்கு ஒரு சக்தி கொடுத்து அந்த சால கிராமத்தை மேல வச்சு தீர்த்தத்தை போட்டு அதுக்கு ஒரு
ஒரு சக்தி. சரி
சரி.
வழிபாடு செய்வோங்க.
சரி. சாயந்தரம் பூ எடுக்கணுங்களா பார்க்குறக்கு?
ம்.
அந்த துளசி எடுத்துடலாங்களா இல்ல?
துளசி.
இல்லை, வேண்டாம் வேண்டாம். போதும் போதும் போதும்.